Hi students, welcome to Chennai IAS Academy. இன்னைக்கு நான் இதில் தினமணி நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு செய்தி, ஓகேங்களா? அதாவது இது நம்மளுடைய எக்ஸாம் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்க போகிறது கிடையாது. ஆனால் இது ஒரு தகவலை நம்ம எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஒரு எக்ஸாமுக்கு நம்ம படிக்கிறோன்னா அந்த எக்ஸாமை பற்றின எல்லா அப்டேட்ஸையும், எக்ஸாமில் அடுத்தடுத்த கட்டமாக என்னென்ன மாற்றம் கொண்டு வராங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? இப்போ நிறைய பேச பொருள் ஆகிறது குரூப் 2 மெயின்ஸ் வந்து நிறைய ப்ராசஸ் டிலே ஆகிறதுனால என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெயின்ஸ் தேர்வு வந்து ரத்து பண்ணணும் குரூப் 2 ஏக்கு. ஓகே, இந்த மாதிரி நிறைய பேசுபொருள் இருக்குது. இதெல்லாம் கூட மாற்றமாக அடுத்த கட்டமாக பேசலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு, அதான் நேற்று ஒரு வழக்குல முக்கியமான ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, குரூப் 4க்கான தேர்வுக்கான அந்த தேர்வர்களுக்கான குறைந்தபட்ச தகுதியையும் அதிகபட்ச தகுதியையும் நிர்ணயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் ஓகே ஆர்டர் போட்டிருக்காங்க. ஓகே, குறைந்தபட்ச தகுதி தான் ஆல்ரெடி இருக்கே சார். எஸ், 10th இருக்குது, ஓகேங்களா? சொல்லியிருக்காங்க ரெண்டுக்கும் பொதுவா குறைந்தபட்சம் அதிகபட்சம் ரெண்டையுமே, சரிங்களா? இது குரூப் 4னா குரூப் 4 அந்த எக்ஸாம் மட்டும் இல்லை, குரூப் 4 லெவல் நடக்கக்கூடிய மீதி எல்லா டிபார்ட்மெண்ட் நடக்குது, ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதாவது டிபார்ட்மெண்ட் நலத்துறைகள்ல அல்லது ஏதாவது போர்டு வைக்கக்கூடிய எக்ஸாமு, அவங்களோட எக்ஸாம்ஸ்லையும் இந்த குறைந்தபட்சம் அதிகபட்சம் அந்த லிமிட்டை வந்து நிர்ணயம் செய்யணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அறிவுறுத்தலாக ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. ஓகே, அந்த நாள் அந்த நியூஸ் தான் பார்க்குறோம், தெளிவாக பார்க்கலாம், ஓகேங்களா? இதுல என்ன இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க இந்த நியூஸ். Group 4 பணியிடங்களுக்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்சமான கல்வி தகுதியை நிர்ணயிப்பது குறித்து பரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு இதுதான் நியூஸ், ஓகேங்களா? ஒரு நியூஸ் இதுதான். ஏன் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஆக்சுவலா திருச்சியை சேர்ந்த சதீஷ்குமார் அப்படிங்கிற ஒரு நபருக்கு உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்த மனு 2020 தாக்கல் செஞ்சிருக்காரு சார், 2021 தாக்கல் செஞ்சிருக்காரு. 2020 வந்து 135 சமையல் கலைஞர்கள் பணியிடங்களுக்கான ஆதி திராவிடர் நலத்துறையை அறிவிப்பு வெளியிட்டது, ஓகேங்களா? அதாவது இந்த உணவு செய்ய பண்ணுவாங்கல்ல, அந்த துறைகள்ல ஆதி திராவிடர் நலத்துறையில சமையல் கலைஞர்களுக்கான பணி. அது என்ன குவாலிஃபிகேஷனே அவங்க கொடுத்திருந்தாங்கன்னா எக்ஸாம்ல 10ஆம் வகுப்பு தோல்வி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 10ஆம் கிளாஸ் என்ன பண்ணிருக்கணும், SSLC வந்து ஃபெயிலா இருக்கணும், தமிழ்ல எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதுதான் வந்து நோட்டிபிகேஷன்ல வெளியிட்ட அறிவிப்பு. அதன்படி 2023 இவருக்கு வந்து இது மினிமம் குவாலிஃபிகேஷனா இருக்குது. இவருக்கு வந்து எக்ஸாம்ல அப்ளை பண்ணி எக்ஸாம் கிளியர் பண்ணி வேலைக்கு போயிட்டு 2023 பணி நியமனம் வாங்கியாச்சு. திடீர்னு அவர் பணியை தான் வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா திடீர்னு அவருடைய கல்வி தகுதி பாருங்க, இங்க இருக்குது பாருங்க. இந்நிலையில் திடீரென அதிக கல்வி தகுதி இருப்பதாக கூறி பணியிலிருந்து நீக்கப்பட்டார். ஓகே, எப்படிதான் நீக்கிறாங்க பாருங்க. அதிக கல்வி தகுதி இருப்பதாக பணியிலிருந்து நீக்கப்பட்டார். பணியிலிருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்து சதீஷ்குமார் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்தார். ஓகேவா? வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஆணையத்தின் உத்தரவை ரத்து செய்து மீண்டும் பணி வழங்க உத்தரவிட்டார். பாருங்க, ஒரு தனி நீதிபதி ஃபைல் பண்ணிருக்காங்க, திருப்பியும் வழக்கை வந்து திருப்பியும் அவருக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த உத்தரவை எதிர்த்து திருப்பி ஆதி திராவிட நலத்துறை திருப்பியும் மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து திருப்பி அதுக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா, MS Subramaniam, SM சுப்பிரமணியங்கிற நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி என்பதை அதிக கல்வி தகுதியாக கருத முடியாது. ஆக்சுவலா ஆதி திராவிடர் என்ன சொல்றாங்க, நலத்துறை என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து 10th pass பண்ணிருக்கிறது வந்து அதிகபட்ச குவாலிஃபிகேஷன், நாங்க கேட்டது 10th fail தான் கேட்டோம், அதனால இவர் அதிக குவாலிஃபிகேஷன் அதிக தகுதி இருக்கிறதுனால இவரை வேலையை விட்டு நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி திராவிட நலத்துறை சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்து என்ன செய்யாது அப்படின்னா, அந்த 10ஆம் வகுப்பு தேர்ச்சிங்கிறது வந்து அதிகபட்ச கல்வி தகுதியை கருத முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதிக கல்வி தகுதியுடன் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்தை பரிசீலனை செய்ய வேண்டும். அதாவது இந்த ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் மேக்சிமம் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அப்ளிகேஷன்லையும் விண்ணப்பத்தை பரிசீலனை செய்யணும். தமிழகத்துக்கான சிறப்பு விதிகளின்படி அதிக வயது உடையவர்களை பணியில் நியமிக்கலாம் என்ற உத்தரவு சட்டவிரோதமானதாக அறிவிக்கணும். இது ரொம்ப முக்கியமானது பாருங்க. தமிழகத்துக்கான சிறப்பு விதிகளின்படி அதிக வயது உடையவர்களை பணியில் நியமிக்கலாம் என்ற உத்தரவு அதிக வயது உடையவர்களை, இது வேற, ஓகேங்களா, அதாவது சட்டவிரோதமானது என்று அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வாறு பணியில் நியமிக்கப்பட்டிருந்தால் அது சட்டவிரோதமாக கருதப்படும், தொடர்ந்து பணியில் நீடிக்கவும் உரிமை இல்லை தமிழக அரசு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு GROUP 4, இது நமக்கு நியூஸ், GROUP 4 பணியிடங்களுக்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச கல்வி தகுதியை நியமிக்க வேண்டும். விரைவாக நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக புறக்கணிப்பு மற்றும் சம வாய்ப்புகளை மறுக்கப்படுவது தடுக்கப்படும் என நம்புவதாகவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டது. ஓகே, இது நமக்கு நியூஸ். குரூப் 4ல இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஆல்ரெடி கவர்மெண்ட்டுக்கு ஒரு சில ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஹைகோர்ட் வந்து இன்சிஸ்ட் பண்ணிருக்கு. இந்த விஷயத்தை மாற்றம் பண்ணுங்க, இந்த விஷயத்தை செய்யுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குரூப் 4ல இப்போ ரீசெண்டாக மார்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்கல்ல, செலக்ட் ஆனவங்களோட கேண்டிடேட் மார்க், அது கூட ஹைகோர்ட் சொல்லி தான் TNPSC வெளியிட்டது. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இங்கே குரூப் 4க்கும் கஷ்டம் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்குரிய அடுத்த ரியாக்ஷன் தமிழ்நாடு அரசுல இருந்து அடுத்த ரியாக்ஷன் வந்து அடுத்த ஒரு 2-3 மாதங்கள்ல வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ இல்லைன்னா மேபி சிம்பிளான விஷயங்களா இருந்தால் அது நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்து வரலாம். ஓகேங்களா? அப்போ மேபி இது ஒரு மாற்றமா, மினிமம் குவாலிஃபிகேஷன் நமக்கு எந்த விதமான மாற்றம் கிடையாது, அது 10th தான் வச்சிருக்காங்க, அதுதான் பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் கொண்டு வர வாய்ப்பு இல்லை. ஆனால் மேக்சிமம் குவாலிஃபிகேஷன், ஏன்னா போன தடவை எக்ஸாம்லையும் சரி நியூஸ்லையும் சரி ஏகப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, Group 4 பணியிடங்களுக்கு PhD முடித்த மாணவர்கள் முதற்கொண்டு எழுதுனாங்க. எப்படி 10th pass பண்ணவங்கிலிருந்து PhD complete doctorate பட்டம் வாங்கினவங்க Group 4 exam வந்து எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் இதழ்கள் வந்தது. MSc முதுநிலை பட்டதாரிகள் எழுதுறாங்க, ஓகே, MSc MEd முடிச்சவங்க எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸ் வந்து வந்தது. அப்போ அவங்கெல்லாம் அவங்களுக்குரிய வேலை கிடைக்காதனால Group 4 எழுதுறாங்க. ஓகேவா, அது வேற விஷயம். ஆனா இங்க இப்ப அதிகபட்ச கல்வி தகுதி அப்படின்னு அதிகபட்ச கல்வி தகுதியை அரசாங்கம் என்ன நிர்ணயிக்க போறது நமக்கு தெரியாது. ஓகேங்களா, அதிகபட்சம் நமக்கு வந்து இந்த PhD MSc அதை நிர்ணயிச்சா ப்ராப்ளம் கிடையாது. ஆனா மீதி வந்து சும்மா வந்து டிகிரி முடிச்சிருக்குது அதெல்லாம் நிர்ணயிக்க மாட்டாங்க. ஆனாலும் தமிழக அரசுல இருந்து என்ன விதமான ஒரு பதில் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, இது வந்து நமக்கு இந்த எக்ஸாம் தொடர்பான கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களையும் அப்டேட்ஸையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ரைட்டா? இதே மாதிரி அடுத்தடுத்து ஏதாவது நாளிதழ் சம்பந்தமாகவோ தேர்வு சம்பந்தமாக நியூஸ் வந்தால் அடுத்தடுத்து நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்து அப்டேட்ஸ் கொடுக்குறோம். Okay, thank you.